கை கொடுங்கண்ணே.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
சூப்பராக இருக்குண்ணே. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
ஹாப்பி மேரேஜ் லைஃப்ண்ணே. பாப்போம் கண்டிப்பாக சத்தியமாக நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
கைலி
விலாக்ஸ்ன்னு சொல்லி. இப்போ நம்ம ராமேஸ்வரத்துலேருந்து தனுஷ்கோடி போகிற வழியில் லெஃப்ட் சைடு கோதண்டராமன் கோயில் ஒன்று இருக்கும். அந்த கோதண்டராமன் கோயிலுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இப்போ இந்த கோதண்டராமன் கோயில் அதை பற்றின சிறப்புகள் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போய்க்கலாம். நாங்கள் வந்தது சண்டே, நல்ல கூட்டமாக இருந்துச்சு. இந்த கோதண்டராமன் கோயில் வரலாற்று சிறப்புமிக்க இடம். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். இந்த கோயிலுக்குள்ளே நிறைய வரலாறு சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் போட்டிருந்தாங்க. ஆனால் அதை எங்களால் வீடியோ எடுக்க முடியல, கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க முடியாதுங்கிறனால. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க. நம்முடைய முன்னோர்கள் எல்லோருமே வந்து போன இடம்ங்கிறதுனால ரொம்பவே அற்புதமாக இருந்துச்சு. நாங்கள் இப்போ கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்துட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கோதண்டராமன் கோயில். இந்த கோதண்டராமன் கோயில் எங்கே இருக்குன்னா, ராமேஸ்வரத்துலேருந்து தனுஷ்கோடி போகிற பாதையில் கோதண்டராமன் கோயில் இருக்குது. இந்த கோதண்டராமன் கோயில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, இலங்கை மன்னர் ராவணனை போரில் வென்ற பிறகு ராவணனின் தம்பி விபீஷணன் பதவியேற்ற இடம்தான் இந்த கோதண்டராமன் கோயில். இந்த கோதண்டராமன் கோயிலில் மிதக்கும் கல் இருக்கிறதா நம்ம கேள்விப்பட்டோம். அது இருக்குன்னு நினச்சி எதிர்பார்த்தோம். ஆனால் இல்லை, அது வந்து பஞ்சமுகி ஆஞ்சநேயர் கோயிலில் தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. இங்கேருந்து இப்போ நம்ம தனுஷ்கோடி போய்கிட்டு இருக்கோம். போகிற பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கமும் கடல் அலைகள், நடுவில் ஒரு ரோடு போட்டு அந்த ரோட்டில் நம்ம போகும்போது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நம்ம இந்த எக்ஸ்பீரியன்ஸை வேறு எங்கேயுமே ஃபீல் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். இரண்டு பக்கம் கடல், நடுவில் நம்ம போகிற பாதைங்கிறது ரொம்பவே அற்புதமாக இருந்துச்சு. இதை இங்கே தவிர வேறு எங்கேயும் ஃபீல் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியலை. ஆனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலே நல்லா இருந்துச்சு ராமேஸ்வரம் வந்தால். இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் தான் தனுஷ்கோடி. ஒரு காலத்தில் ஒரு முழுமையான நகரமாக இது இருந்துச்சு. அங்கே இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன், தபால் அலுவலகம், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தேவாலயம், பள்ளிக்கூடம், சந்தை என பல வசதிகள் இங்கே இருந்திருக்கு. ராமேஸ்வரத்துலேருந்து தனுஷ்கோடி வாயிலான பாம்பன் தனுஷ்கோடி அந்த ரயில் பாலம் வந்து இது வரைக்கும் இருந்திருக்குங்க. 1964 டிசம்பர் 22ஆம் தேதி அரபிக்கடலில் உருவான புயல் சூறாவளி காரணமாக இந்த தனுஷ்கோடி முழுமையாக அழிஞ்சது. கடும் அலைகளால் ரயில் முழுவதும் மூழ்கி 150க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தார்கள். நகரமே கடலுக்குள் அடித்துச் செல்லப்பட்டது. அப்போது இருந்த அரசு தனுஷ்கோடி வசிப்பதற்கு ஏற்ற நகரம் இல்லை என அறிவித்தது. இப்போது தனுஷ்கோடி ஒரு கோஸ்ட் டவுன் என்று அழைக்கப்படுகின்றது. இடிந்த கட்டிடங்கள், தேவாலயங்கள், சிதிலங்கள் அடைந்த பள்ளிக்கூடங்கள், இடிபாடுகள் இன்னும் நீங்கள் பார்க்க முடியும். தற்போது சுற்றுலா தலங்களாக அங்கு எல்லோருக்கும் பயன்பட்டு வருகின்றது. தனுஷ்கோடியிலிருந்து கடலை பார்த்தால் பக்கத்தில் இந்திய பெருங்கடல், மறுபக்கம் வங்காள விரிகுடா. இரண்டு கடல்களின் நிறமும் வேறுபட்டு தெளிவாக காணலாம். புராணங்கள், வரலாறு, இயற்கை மூன்றையும் இந்த ஒரே இடத்தில் உங்களால் காண முடியும். ராமேஸ்வரம் வந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வாங்க. இதுதான் இடிந்த தேவாலயம். வாங்க இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஸ்பாட்டுக்கு போகலாம். இப்போ நம்ம வந்திருக்க இடம் தான் அரிச்சல் முனை. இதை தான் நிறைய பேர் தனுஷ்கோடின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஹாய், ஹலோ. இதை தாண்டி போக முடியாது வண்டி.
ஆனால் இது தனுஷ்கோடி கிடையாது. இதுக்கு பேர் வந்து அரிச்சல் முனை. அந்த பாப்பா டாட்டா காட்டுது.
பாப்பா கை காட்டுது.
ஆனால் நம்ம படத்தில் பார்க்குற மாதிரி, வீடியோவில் பார்க்குற மாதிரி ரொம்ப ஃப்ரீயாலாம் பார்க்க முடியாது. இது எப்போதுமே க்ரௌடாக தான் இருக்கும். ஒரு வேளை ஒர்க்கிங் டேஸில் வந்தோம்னா இது கொஞ்சம் ஃப்ரீயாக பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆ வாங்க முடியும், இங்கேயே விட்டுருக்கலாமோ?
ஆனால் நாங்கள் வந்த டயத்தில் ரொம்பவே க்ரௌடாக தான் இருந்துச்சு. வண்டி நிப்பாட்டவே இடம் ரொம்பவே இதாக தான் இருந்துச்சு. சரி ரைட்டு, வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து இந்த ஃபோட்டோலாம் எடுத்து இங்கே கொடுத்தாங்க நினைவுகளுக்காக. ரொம்பவே நிறைய மக்கள் வெவ்வேறு ஸ்டேட்லேருந்து வெவ்வேறு நிறைய பேர் வேறு வேறு மொழி பேசுகிறவங்களாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. இது ரொம்பவே முழுமையான ஒரு சுற்றுலா ஸ்தலம். இந்த ராமேஸ்வரம் வந்து இங்கே பார்க்கலன்னா நல்லா இருக்காதுங்கிறதுக்காக நாங்கள் இங்கே வந்தோம்.
என்ன
உண்மையிலே எல்லாருமே இங்கே வந்து என்ஜாய் பண்ணாங்க. இதாங்க ஃபுல் வியூ.
அதான் ஆக்ஷன் முனை.
எங்களால் எடுக்க முடிஞ்சது இந்த மாதிரி தான் ஃபுல் வியூ எடுக்க முடியுது. டாப் வியூ எடுக்கணும்னா நமக்கு ட்ரோன் கேமரா வேணும். அது நம்மக்கிட்ட இல்லாதனால உங்களுக்கு ஃபுல் வியூ நாங்கள் இப்படி காட்டுறோம்.
மண்டையை குனி.
இதுதான் வங்காள விரிகுடா கடல் மற்றும் இந்திய பெருங்கடல்.
அடுத்த டைம் வரும்போது கண்டிப்பாக ட்ரோனோட வரணும்.
இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஞாபகார்த்தமாக ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அதுதான் ரொம்பவே நினைவுகளுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். நாங்கள் எடுத்த ஃபோட்டோ இந்த மிஷினில் தான் பிரிண்ட் எடுத்தாங்க. எங்களை பாறைகளில் நிற்க சொல்லி ஃபோட்டோ எடுத்தாங்க. ரொம்பவே அற்புதமாக இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்பவே நாங்கள் ஹாப்பியாக இருந்தோம். ஓகே, நீங்களும் வந்தீங்கன்னா ஞாபகமாக இங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அதுதான் நினைவுகளின் அழகாக இருக்கும். ராமேஸ்வரம் வந்ததுலேயே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இவங்கள பார்த்தது நாங்கள் எதிர்பார்க்கல. ஆனால் ரொம்பவே நல்லா பேசினாங்க. நமக்காக ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அதை கண்டிப்பாக ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம். கண்டிப்பாக தவறாமல் கண்டிப்பாக உள்ளே போய் பாருங்கள். அதை லிங்க் இதில் கொடுத்துருக்கோம். ஹாய், இது வரைக்கும் நம்ம ராமேஸ்வரம் ஃபுல்லாகவே வீடியோ எடுத்துட்டோம். ராமேஸ்வரம் ஃபுல்லாகவே விளாக் போயிட்டோம். அந்த எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இப்போ அதை முடிச்சுட்டு நாங்கள் இந்த நம்ம பட்டை கஞ்சி பழைய சோறு சாப்பாடு நம்ம வீடியோ நீங்கள் அவங்க வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அவங்க கடையில் போய் தான் நாங்கள் சாப்பிட்டோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக வச்சுருந்தாங்க. ஒரு மண்பானையில் பழைய சோறு வச்சு அதில் தொட்டுக்க கருவாடு, ஃபிஷ்ஷு எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே வேறு லெவலில் இருந்துச்சுங்க. அவங்கக்கிட்டையும் பேசினோம். அவங்களும் அவங்ககிட்டயும் பேசிட்டு அப்படியே நாங்கள் வர வழியில் நம்ம யூடியூப் ஆட்டோக்காரங்களை பார்த்தோம். ராமேஸ்வரம் எல்லாருக்குமே அவங்கள பிடிக்காதவங்க அந்த உலகத்தில் யாருமே கிடையாது. எல்லாருமே அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அவங்களையும் பார்க்க வாய்ப்பு கிடைச்சது. அவங்க பற்றின வீடியோவை கண்டிப்பாக ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம், கண்டிப்பாக பாருங்கள். அப்படியே குந்தக்கல் பீச்சுக்கு போகிற வழியில தான் அவங்கள பார்த்தோம். குந்தக்கல் பீச்சில் வந்து நாங்கள் போட்டிங் போகலான்னு ஆசைப்பட்டு வந்தோம். ஆனால் இங்கே வந்தால் போட்டிங் இல்லை, போட்டிங் முடிஞ்சிருச்சு. 2 மணியோட போட்டிங் க்ளோஸ் ஆகுது, நமக்கு தெரியாது. ஆக்சுவலாக நமக்கு லேட் ஆகிடுச்சு. ஸோ ஒரு டிசப்பாயிண்டாக தான் ஆச்சு. ஆனாலும் பரவாயில்ல, நம்ம யூடியூப் ஆட்டோக்காரங்களை நம்ம பார்த்துட்டோம், அதுவே நமக்கு ப்ளஸ் ஆகிடுச்சு. ஓகே, thank you. இப்போ அடுத்து எங்கே போகிறது எங்களுக்கே தெரியல. நாங்கள் போகிற வீடியோ எங்களுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Tata, bye bye, see you.